வருகிறது புதிய விமான சேவை நிறுவனங்கள். எகிப்திய நியூ அல்மேனில் நடைபெற்ற எகிப்து சர்வதேச விமான போக்குவரத்து மற்றும் விண்வெளி கண்காட்சியில் பங்கேற்ற சவுதி அரேபியாவில் உள்ள சிவில் விமான போக்குவரத்து பொது ஆணையத்தின் தலைவர் அப்துல் அசீஸ் அல் துவைலேஜ் அவர்கள் சவுதி அரேபியாவில் உள்ள விமான நிறுவனங்களுக்கு புதிய உரிமங்களை வழங்கும் பணியில் அரசு ஈடுபட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இவர் பத்திரிகையாளர்களுக்கு வழங்கிய பேட்டியில் சவுதி விமான நிலையங்களில் தனியார் விமான நிறுவனங்களுக்கு புதிய உரிமங்களை வழங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். சவுதியா ஏர்லைன்ஸ் சமீபத்தில் 105 புதிய விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் வரும் ஆண்டுகளில் ஜித்தா விமான நிலையம் விமான சேவையின் முக்கிய மையமாக பயன்படுத்தப்படும் என்று அவர் எடுத்துரைத்தார். சவுதி அரேபியாவின் விமான போக்குவரத்து துறை பயணிகளின் எண்ணிக்கையை 300 மில்லியனாக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அல் துவைலேஜ் கூறினார். ஏற்கனவே 250 இடங்களுக்கு சேவை செய்வதை இலக்காக கொண்டுள்ள நோக்கில் 170 இடங்களுக்கு இலக்கை அடைந்துள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் 13 மில்லியன் பயணிகளுக்கு இடமளிக்கும் வகையில் அபுஹா விமான நிலையத்தின் திறனை விரிவுபடுத்தும் திட்டங்களும் உள்ளதாக அவர் கூறினார். மார்ச் 2023 சவுதி பொது முதலீட்டு நிதியம் விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்துவதற்கும் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் மையமாக நாட்டின் நிலையை வலுப்படுத்துவதற்கும் ஒரு புதிய தேசிய கேரியரான ரியாத் ஏர் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து 2023 சுற்றுலாத்துறையில் பெரும் வளர்ச்சியை கண்டது. சுமார் 27 மில்லியன் சர்வதேச பார்வையாளர்கள் சவுதி அரேபியாவிற்கு வருகை தந்ததோடு நில்லாமல் 100 பில்லியன் ரியால்களுக்கு மேல் நாட்டிற்குள் செலவழித்துள்ளனர். அதே நேரத்தில் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் 77 மில்லியனை எட்டியதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.